ஹலோ குழந்தைகளா, காலை வணக்கம். இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மூன்றாவது உயிர் எழுத்து இ பார்க்கலாமா? இசை அமைப்பாளர். அடுத்து இட்லி. அடுத்து இழு. இசைக்குழு. இது வரைக்கும் நீங்கள் ஆ ஆ வார்த்தைகளை பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் அதை பார்க்கலாம். சரிங்களா? இட்லி தட்டு. இடால். இடால்னா என்னது? கத்தி. இடாகினி. இடாகினினா பேய்கள். இதடி. இதடினா பெண் எருமை. இதயத்துடிப்பு. இபம். இபம் என்றால் யானை. இட்டிகை. இட்டிகைனா செங்கல். இல்லம். இல்லத்தரசி. இவுலி. இவுலி என்றால் குதிரை. இழை. இழைனா என்னது? நூல். இனிப்பு. இறால். இறகு. இனன். இனன்னா என்ன அர்த்தம்னா சூரியன். இஸ்திரி பெட்டி. ரயில். இரட்டையர்கள். இரத்தம். ரதம். இடறுதல். இது வரைக்கும் இ என்ற வார்த்தைகள் 25 வார்த்தைகள் நம்ம பார்த்தோம். சரியா? அடுத்த பாகத்தில் இன்னும் 25 வார்த்தை என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? வணக்கம் குழந்தைகளா.